மாமிசம் சாப்பிட்டாலும் கோயிலுக்கு வராங்க அவன் நினைச்சுக்கிறாங்க மாமிசம் சாப்பிட்டு சார் தவறு இருக்கு இன்னைக்கு நிறைய இளைய தலைமுறை மக்கள் கேட்பாங்க நம்முடைய சாப்பாடுக்கு எதுக்கு சார் நீங்க வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்க எனக்கு விருப்பப்பட்டது நான் சாப்பிட்டு போறேன் சொல்றாங்களா இல்லையா நான் அடிக்கடி கேட்பேன் அப்ப ஏன் நீங்க வந்து ஒரு மனிதனை கொண்டு சாப்பிடுறது இல்லை சாப்பிடணும் ஆகி போச்சு எதாவது சாப்பிடுங்களேன் அப்படின்னு சாப்பிட்ற மக்கள் அவங்களுக்கு போய் நல்லது கெட்டதுன்னு சொல்ல முடியாது ஆனால் இந்த நபர்கள் என்ன பண்றாங்க மாமிசம் சாப்பிட்டுட்டேன் அதனால கோயிலுக்கு வரல அப்ப மாமிசம் சாப்பிட்றது தவறுன்னு உங்களுக்கு தெரியுது அப்ப ஏன் நிறுத்திக்க முடியல காளி வழிபாட்டு முறை இன்னைக்கு நல்லா மாறி போச்சு எப்படி காளி வழிபாட்டு முறை ஒவ்வொரு அம்மாவாசைக்கும் காளிக்கு நம்ம வந்து நேர்த்தி கடன் கொடுக்கக்கூடிய அந்த மிருகத்தில காளி மந்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து நேர்த்தி பண்றோம் என்ன மந்திரம் இந்த முறை என்னுடைய புல நாவின ருசிக்காக இந்த மிருகத்தை நான் வெட்டுகின்றேன் அடுத்த பிறவியில் இதற்குரிய தண்டனையை அனுபவிக்க தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றோம் சைவம் சாப்பிட்றவங்களோட ஒரு கேள்வியா இப்போ நீங்க வந்து தாவரங்கள் இதெல்லாமே அதெல்லாம் சைவம் சொல்லி சாப்பிட்றீங்க இப்போ உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அதுவும் ஒரு அதுவும் ஒரு உயிர் தானே இப்போ நீங்களே கூட எண்பத்தி நான்கு லட்சம் உயிர்வாளிகள் இருக்குன்னு நம்ம கிட்டே பேசியிருக்கீங்க அதுல அதுவும் ஒரு த அப்போ அந்த உயிர்களை கொள்றது பாவம் இல்லையா ஐ தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாகி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் தகவல்கள் நிறைய அடிப்படையான மக்களுக்கு இருக்கிற கேள்விகள் குறித்தெல்லாம் பேச இருக்கிறோம் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் ஹரே கிருஷ்ணா நல்லா இருக்குங்களா நல்லா இருக்கு இங்கே இன்னொரு விஷயம் மக்கள் மத்தியில் இருக்கிறது ஒரு பழக்கமாக நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பழக்கமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா வந்து நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ அது இன்னும் சொல்ல போனால் வாரத்தில் எல்லா கிழமையும் நாங்கள் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்தாச்சு அந்த ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருந்ததா இல்லை அது எங்கேருந்து வந்தது இது ஒரு கேள்வி நான் கூடவே இன்னொன்று சொல்லிடுறேன் இப்போது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்றதே சொல்லுவாங்க பட் இப்போது அது எப்படின்னா அது நம்ம மனசு தாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம் சாப்பிட்டாலும் கோயிலுக்கு போகிறாங்க அது சரியா இந்த ரெண்டு விஷயமும் உங்களோட பார்வையில் நீங்கள் வந்து குறிப்பாக நான் வந்து கிராமப்பகுதியில் சொன்னால் சேவை செய்து கொண்டிருந்தேன் ஆத்தூர் பக்கத்து கிராமங்களில் அப்போ நிறைய மக்களை வந்து நான் அந்த என்ன சொல்கிறதுனா கிராமத்தில் வாழ்ந்த கொஞ்சம் வயது முதிர்ந்த நபர்கள் நிறைய பேர் பார்த்து பேசுவது உண்டு அதில் நான் வந்து ஒரு நபர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட நான் கேட்டேன் அவருக்கு வயது அப்பயே நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் அப்போயும் எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்காரர் அந்த ஊர்லேயே வாழ்ந்து வந்தவர் அவர் நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் நீங்கள் வந்து ஒரு இருபது வயது முப்பது எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டேன் அப்போ அவர் தமிழ்காரர் தான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய சின் சிறு பருவத்தில் சிறு பருவத்தில் என்ன அப்படின்னா செல்வந்தர்களாக இருக்கட்டும் அல்லது நடுத்தர மக்களாக இருக்கட்டும் அல்ல ஏழைகளாக இருக்கட்டும் என்ன அப்படின்னா தினமும் முதல்ல அரிசி சாப்பிடுவது ரைஸ் சாப்பிடுவதே அந்த காலத்துல கிடையவே கிடையாது நம்ம சொல்லக்கூடிய இப்போ என்ன சொல்கிறதுனா மில்லட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல எப்படி சொல்லுவோம் அது தமிழில் சிறு தானியங்கள் சிறுதானியங்கள் தான் தினமும் வீட்டை சமைக்கப்படும் சோளம் கம்பு சோளம் கம்பு திணை தான் வீட்டை சமைச்சு சாப்பிட்டு இருப்பாங்க என்னைக்காவது வந்து விசேஷம் பொங்கல் தீபாவளி அல்ல திருமணம் அல்ல வளை காப்பு இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்றது ஒரு ஃபீஸ்டிங் அல்லது ஒரு பரு விருந்து மாதிரி நடக்கும் அப்போ வந்து அரிசி முறை இருக்கும் இன்னைக்கு அது என்ன ஆயிடுச்சு தினமும் மூன்று வேளையும் அரிசி சாப்பிடாமனால வாழ முடியல சோ அந்த பழக்க வழக்கங்களே மாறி போச்சு நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன் இன்னொரு விஷயம் இந்த மாமிசம் சாப்பிடக்கூடிய விஷயம் எப்படி இருந்தது அந்த காலத்தில் அப்போ தான் அவர் சொன்ன விஷயங்கள் அதே தான் என்ன அப்படின்னா வீட்டுக்கு வீடு மாமிசம் வெட்டி சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றைக்கெலாம் ரொம்ப புதுமையாக இருக்குது அன்றைக்கும் எப்படி நடக்கும் அப்படின்னா சில கோயில்களில் நேர்த்தி கடனுக்காக இந்த மாதிரி வந்து மாமிசம் வெட்டக்கூடிய பழக்கம் இருந்தது சில இந்த மாதிரி வந்து இப்போ கல்யாணம் அல்லது சில விஷயங்கள் இந்த மாதிரி விஷயம் நடக்கும் நடக்கும்போது அந்த சமுதாயத்து நபர்கள் சில சமுதாயத்து நபர்கள் வந்து அந்த சம்பு சமுதாயத்தினுடைய விஷயங்கள் அந்த ஜாதியினுடைய விஷயங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் மாமிசம் சாப்பிடுவாங்க அதனால மாமிசம் சாப்பிடக்கூடிய பழக்கம் எப்படி இருந்தது ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு இருக்காது அல்லது இரண்டு மாதங்களுக்கு ஒரு வாட்டி இருக்கும் அல்ல ஒரு மாதங்களுக்கு ஒரு வாட்டி இருக்கும் குறைந்தபட்சம் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 எப்படி வந்தது அப்படின்னா நம்ம வீட்டில்லாம் தினம் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நமக்கு ஃப்ரீ டே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு என்ன அப்படின்னா நமக்கு வந்து இப்போ ஹாலிடே இல்லையா நமக்கு வந்து விடுமுறை நாள் அந்த விடுமுறை நாள்ல என்ன பண்றோம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம நல்லா சாப்பிடணும் மற்ற நாள் சாப்பிட முடியலையே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஓடிக்கொண்டிருக்காங்க சம் பணம் சம்பாதிப்பதற்கு மனைவி வீட்டை சமைக்கிறது இல்லை அப்போ என்னாச்சு அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம் மாமிசம் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ஆரம்பித்த விஷயம் இன்றைக்கி அடுத்துக்கு மேலே போயாச்சு என்ன தினமும் வெளில தான் வாங்கி சாப்பிட்றோம் அது வெளில வாங்கி சாப்பிடும் போது நான்வெஜ் தினமும் சாப்பிடலாமே எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வச்சுக்கணும் அப்படின்ற இதுக்கு போயிடுச்சு இது நல்லதா கெட்டதா அது வந்து நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப தீங்கான்றதை மருத்துவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அது முடியும் நல்லதா நம்ம நம்மளுக்கு தெரியும் நீங்கள் பார்க்குறவங்க நிறையா வியாதிகள் வருது அதுக்கு காரணம் அதுதான் அவங்க சொல்கிறாங்க அதை ஒரு தனி வச்சுருவோம் நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்வி என்ன கோயில்களுக்கு வரும்போது இந்த மாதிரி மாமிதம் சாப்பிட்டு வர்றதில் சில பேர் வராங்க சில பேர் வரக்கூடாதுன்றாங்களே நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு லட்சக்கணக்கான நாளாக சொல்லியிருப்பாங்க என்னுடைய அனுபவத்தில் ஞாயிற்றுக்கிழமை போய் மக்களை சந்திப்போம் வாங்க கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லுவோம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் சார் டைம் கிடைக்கிதும்பாங்க ஞாயிற்றுக்கிழமை வாங்கலே நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு வந்து திறந்து வச்சிருக்கோமே அப்படின்னு சொன்னால் இல்லை ஞாயிற்றுக்கிழமை மாமிசம் சாப்பிடுவோம் வீட்டில் நல்லா வரதில்லை அப்போ பத்து வருஷமாக ஒரு நபரை நான் பார்த்து கொண்டிருக்கேன் கோயிலுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி கொண்டிருக்கேன் அவர் பத்து வருஷமாக வரல என்ன காரணம் அவருக்கு கிடைக்கூடிய நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாமிசம் சாப்பிடுவோம் கோயிலுக்கு வர முடியாது வரல இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா மாமிசம் சாப்பிடுவது தவறு அப்படின்னு தெரிஞ்சதுனால்தான் கோயிலுக்கு வரல இல்லையா தெரிஞ்சு இப்போ சில பேர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா மாமிசம் சாப்பிட்டாலும் கோயிலுக்கு வராங்க அவங்க நினச்சிக்கிறாங்க மாமிசம் சாப்பிட்னா சார் தவறு இருக்கு இன்னைக்கு நிறைய இளைய தலைமுறை மக்கள் கேட்பாங்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா நம்முடைய சாப்பாடுக்கு எதுக்கு சார் நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்க எனக்கு விருப்பப்பட்டது நான் சாப்பிட்டு போகிறேன் சொல்கிறாங்களா இல்லையா நான் அடிக்கடி கேட்பேன் அப்போ ஏன் நீங்கள் வந்து ஒரு மனிதனை கொண்டு சாப்பிட்றது இல்லை சாப்பிட்லாம் இல்லையா ஏன் ஒரு மனிதனை கொண்டு சாப்பிடுங்களேன் ஏன் சாப்பிட்றது இல்லை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு கோழியோ ஒரு ஆட்டையோ ஒரு மானையோ எதையோ ஒன்று சாப்பிடலாம்னு சொல்லுது ஏதோ ஒரு மிருகத்தை சாப்பிடலாம் ஆனால் மனிதனை சாப்பிடக்கூடாது அப்ப ஏன் உங்களுக்கு வந்து நிபந்தனை கேள்வி புரியுது அப்ப என்ன ஆயி போச்சு இன்னைக்கு சாப்பிடணும் ஆயி போச்சு எதாவது சாப்பிடுங்களேன் அப்படின்னு சாப்பிடுற மக்கள் அவங்களுக்கு போய் நல்லது கெட்டதுன்னு சொல்ல முடியாது ஆனால் இந்த நபர்கள் என்ன பண்றாங்க மாமிசம் சாப்பிட்டுட்டேன் அதனால் கோவிலுக்கு வரல அப்போ மாமிசம் சாப்பிட்றது தவறுன்னு உங்களுக்கு தெரியுது அப்போ ஏன் அதை நிறுத்திக்க முடியல ஏன் நிறுத்திக்க முடியல அப்படின்னா நமக்கு வந்து இது இருக்குது பாருங்கள் இந்த தராசில் ரெண்டு விஷயம் இருக்குது ஒன்றில் வந்து மாமிசம் இருக்கக்கூடிய ஆசை நம்மளுடைய என்ன சொல்கிறது அப்படின்னா புலன் திருப்தி இன்னொரு இடத்துல ஆன்மீகம் கோவில் கடவுளை போய் பார்ப்பது கடவுளை தரிசனம் செய்வது அவருடைய அருளை பெறுவது நல்ல விஷயங்கள் பண்ணுவதுன்ற தராசு இருக்குது அந்த தராசில் எது கொஞ்சம் அதிகமாக இருக்குது புல்திருப்தி அதிகமாக இருக்கு மாமிசம் சாப்பிட வேண்டிய எண்ணம் அதிகமாக இருக்கு நம்ம வந்து இப்போ நாக்கனுடைய ருசி நம்மளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கடவுள் முக்கியம் இல்லை மாமிசம் முக்கியம்னு சாப்பிடு அப்ப நான் அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா நீ கேட்ட இன்னொரு கேள்வியை எடுத்துக்கிறேன் மாமிசம் சாப்பிட்டு கோவிலுக்கு வரலாமா நிறைய பேர் ம் சொல்ல போகிறது சொல்ல போகிறது இல்லை ஆனால் நம்ம மாமிசம் சாப்பிட்டு வந்தாலும் மாமிசம் சாப்பிடாம வந்தாலும் என்ன அப்படின்னாலும் மாமிசம் சாப்பிட்டு சாப்பி சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்குரிய பாவனைகளை கடைபிடித்து தான் ஆகும் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ ஏதாவது மருத்துவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க நிறைய நமக்கு இருக்கும் லிவர் ப்ராப்ளம் ஹார்ட் ப்ராப்ளம் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் காரணம் வந்து மாமிசம் தான் காரணம் அப்போ மெடிக்கலி நமக்கு ப்ராப்ளம் வருது நம்மளுடைய அடிக்கடி சொல்வேன் நான் இப்போ காலேஜஸ் போய் பேசும்போது சொல்லுவேன் நம்மளுடைய உடல் வாகை முதல்ல மாமிசம் சாப்பிட்றது கிடையாது சார் உடல் வாகை கிடையாது

சிங்கம் இல்லையா இதெல்லாம் ஹெர்பி என்ன மான் மாடு இதெல்லாம் நம்மளுடைய உடல் உபாதைகள் எப்படி இருக்குது உடல் உடைய இது எப்படி இருக்குது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பற்கள் நமக்கு முதல்ல மாமிசம் சாப்பிடக்கூடிய பற்களே கிடையாது அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் கத்தி வச்சு வெட் பண்ணி சாப்பிட்றோம் அந்த மிருகங்களுக்கெல்லாம் எப்படின்னா மாமிசத்தை செமிக்கக்கூடிய உமிழ்நீர் உண்டு நம்மளுடைய உமிழ்நீர் அந்த மாமிசம் செரிக்கவே முடியாது அதனால தான் என்ன பண்ணுறோம் வறுத்து சாப்பிட்றோம் புரியுதுங்களா அதே மாதிரி நம்மளுடைய சிறுகுடல் பெருகுடல்ன்றது எப்படி இருக்குன்னா ஒரு மானுக்கோ ஒரு மாட்டுக்கோ இருக்கிற மாதிரி தான் சிறுகுடல் பெருகுடல் நமக்கு நம்மளுடைய சிறுகுடல் வந்து மொத்தம் ஐந்து மீட்டர் நீளம் நம்ம ஐந்து அடி தான் அது ஐந்து மீட்டர் நீளம் அப்போ பதினைஞ்சு அடி அவ்வளவு பெருசு ஒரு சிறுத்தை புளிக்கோ புளிக்கோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மூன்றே மூன்று தான் நிறைய இந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம் அப்போ என்ன அர்த்தம் நம்மளுடைய உடல் வாகுவே வந்து மாமிசம் சாப்பிட்றதுக்கு எதுவாக இல்லை சாஸ்திரம் என்ன சொல்லுது மாமிசம் சாப்பிடக்கூடிய பழக்கம் உனக்கு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வெளியே வருவது தான் சரியான வழிமுறைன்னு சொல்லப்படுது அதற்கு தான் வந்து நிபந்தனைகள் இருக்குது நம்மளுடைய வேத கலாச்சாரத்தில் யாருக்கு மாமிசம் சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கோ அவன் என்ன பண்ணுவாங்கன்னா காளியை வழிபடுவாங்க காளி வழிபாட்டு முறை இன்றைக்கி நல்லா மாறிப்போச்சு எப்படி காளி வழிபாட்டு முறை ஒவ்வொரு அமாவாசைக்கும் காளிக்கு நம்ம வந்து நேர்த்திக்கடன் கொடுக்கக்கூடிய அந்த மிருகத்தில் காளி மந்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து நேர்த்தி பண்ணுறோம் என்ன மந்திரம் அது நிறைய பேருக்கு தெரியாது என்ன அப்படின்னா இந்த முறை என்னுடைய புல நாவீன ருசிக்காக இந்த மிருகத்தை நான் வெட்டுகின்றேன் அடுத்த பிறவியில் இதற்குரிய தண்டனையை நான் அனுபவிக்க தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுறோம் அதுதான் அர்த்தம் அர்த்தம் நமக்கு தெரியாது இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம் அதை அது எதுக்காக வச்சிருக்காங்க ஒவ்வொரு முறையும் வெட்டும் போது எதுக்குடாவது தப்பு பண்ணணும் எதுக்குடாவது தப்பு பண்ணும் மக்கள் யோசிப்பான் அப்ப இந்த மாமிசம் இருந்து வெளியில வருவான் அப்படின்ற எண்ணம் தான் இருந்தது கடவுள்களே மாமிசம் சாப்பிடற கடவுள்கள் இருக்கு மாமிசம் சாப்பிடக்கூடிய கடவுள் சாஸ்திரம் முக்கிய கோடி தேவர்கள் இருக்காங்க அந்த சில பேர் என்ன இருக்கிறாங்கன்னா மக்களை மாதிரி தான் இருக்காங்க காளி சொன்னாங்க காளி வந்து கடவுளுக்கு படைக்கப்பட்டதான் அது இன்னைக்கு போய் கிருஷ்ணருக்கு போய் நம்ம மாமிசம் படைக்க முடியாது அது வந்து அனுபவம் இது இல்லை அனுமதி இல்லை காளிக்கு இருக்கு அப்ப நம்மளுடைய வழிமுறையிலேயே எப்படி இருக்குன்னா சில நபர்கள் சாப்பிடுவாங்க அவங்களுக்கு சீர்திருத்தம் பண்ணுவதற்கு ஒரு கடவுள் இருக்காங்க இல்லை இப்போ இந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சைவம் அசைவம் அது பேசிகிட்டு இருக்கிறதுனால சை அசைவம் சாப்பிட்றவங்களோட ஒரு கேள்வியாக இப்போ நீங்கள் வந்து தாவரங்கள் இதெல்லாமே அதெல்லாம் சைவம்னு சொல்லி சாப்பிட்றீங்க இப்போ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுவும் ஒரு அதுவும் ஒரு உயிர் தானே நீங்களே கூட எண்பத்தி நான்கு லட்சம் உயிர்வாளிகள் இருக்குன்னு நம்மகிட்டே பேசியிருக்கீங்க அதில் அதுவும் ஒரு த அப்போ அந்த உயிர்களை கொள்வது பாவம் இல்லையா நல்ல கேள்வி இப்போ நான் கேட்குறேன் நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா வஸ்தும் எடுத்துக்கணும் முதல்ல கடைசியாக ரைஸுக்கு வரேன் முதல்ல வந்து காய்கறிகள் காய்கறிகள் எடுக்கும்போது ஏதாவது நம்ம வந்து ஒரு மரத்தை வெட்டிட்டு காய்கறி எடுக்கிறோமா காய்கறி மரம் ஒரு க வெண்டைக்காய் இருக்குது வெண்டைக்காய் எப்படி வருது அந்த உயிரினுடைய ஒரு உபரி பொருள் மாங்காய் மாம்பழம் சாப்பிட்ற சீசன் மாம்பழ சீசன் மாம்பழம் எப்படி சாப்பிட்றோம் ஒவ்வொரு சம்மர்லேயும் மா மாம்பழம் வருது மாம்பழத்தை வெட்டி சாப்பிட்றோம் பலாப்பழம் சாப்பிட்றோம் வாழைப்பழம் சாப்பிட்றோம் உயிர் போதாங்க உயிர் போகலை அதனுடைய பைப்ராடக்ட் தான் நம்ம சாப்பிடக்கூடிய வஸ்து ம் சரிங்களா பழங்கள் சொல்லிட்டேன் காய்கறிகள் சொல்லிட்டேன் மூன்றாவது என்ன அரிசி மெயின் நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி வச்சுப்போம் அல்லது சிறுதானியங்கள் அரிசி சிறுதானியங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயிர் அதனுடைய எப்படி ஹார்வெஸ்டிங் எப்போ பண்ணுறோம் அந்த பயிர் வந்து செத்து மடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹார்வஸ்டிங்கே பண்ணுறோம் சாஞ்சிருக்கும் பார்த்துருக்கீங்களா நீங்கள் அரிசி எல்லாம் கிராம சைடு போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாகிறதுக்கு முன்னாடியே சில நேரம் வந்து

கேரட் பீட்ரூட் கடலை எல்லாமே கேரட் பீட்ரூட்லாம் என்ன தெரியுமா அதனுடைய இதை போய் பார்த்தீங்க அப்படின்னா கேரட் பீட்ரூட் கடல்கள் எல்லாமே நம்மளுடைய இது கீழே அதெல்லாம் சொல்கிறது நிலத்துக்கு கீழே அதனுடைய அவுட்புட் புட் வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் இஸ் கால் சிங்கிள் அவுட் புட் ஆர்கனிசம்ஸ் சிங்கிள் அவுட் புட் ஆர்கனிசம் எப்படின்னு பொறுத்தீங்களா தமிழ் எப்படி சொல்கிறது ஒரே ஒரு முறை ஒரு வஸ்துவை கொடுத்து விட்டு அது சாகக்கூடிய பயிர்கள் கேரட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த ரூட்ல வரக்கூடிய கேரட்ஸ் தான் ரெண்டு மூணு கேரட் இருக்கும் பீட்ரூட் அதே மாதிரி தான் கடலை தான் அந்த ரூட்டை வரக்கூடிய கடலை தான் அதுக்கப்புறம் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து இப்போ பயிர் அதுக்கப்புறம் போயாச்சு நீங்கள் எப்போ எடுக்கிறீங்களோ அது இறந்து போயிடுச்சு ஸோ நம்மளுடைய வெஜிடேரியனிசமில் என்ன எப்படி இருக்குது அப்படின்னா அது நம்ம நமக்கு அமைக்கப்பட்டுள்ள எப்படி இருக்குது அப்படின்னா பயிர்களை சாப்பிடக்கூடிய நான்கு விலங்குகள் நான்கு கால் விலங்குகளுக்கு இன்னொரு நான்கு கால் விலங்குகள் வந்து அதை சாப்பிடக்கூடிய விலங்குகளாக மாறும் சொல்கிற பயன்படுத்திங்கன்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா இன்றைக்கி பயிர்களை சாப்பிடக்கூடிய நான்கு கால விலங்குகள் தான் வந்து என்ன ஹெர்பி ஓரஸ் அதை சாப்பிடக்கூடியது அடுத்து கார்னி ஓரஸ் மனிதன்றவன் என்ன ஆறான் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கான் அதனால தான் சொன்னேன் எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்களில் உயர்த்திருக்கக்கூடிய மனிதன் அப்போ அவனுடைய வேலை என்ன அவன் வந்து இதுக்கு தா சார்ந்து இல்லை அவன் எப்படி சார்ந்திருக்கான் அந்த பயிர் அது தானாக இறந்ததுக்கப்புறம் அந்த பயிரை எடுத்து அவன் வந்து எடுத்து உபயோகிக்கிறான் எந்த உயிரையும் கொன்று திங்கல ஓகே விலங்குகள் வரும்போது அது மாமிசம் ஆகிடுது பட் அந்த ஒரு இப்போ மாடு அப்படிங்கிறது பசு அப்படிங்கிறது ஒரு விலங்கு தான் அது ஒரு மாமிசம் ஆகிடுது ஆனால் அது கிட்ட இருந்து கிடைக்கிற பால் எப்படி வந்து அது ஒரு சைவத்துல கடவுளுக்கும் அபிஷேகம் பண்றோம் அதுதான் வந்து பெரிய விஷயம் நம்ம மலத்தை தொட்டு விட்டோம் அப்படின்னா போய் குளிக்கணும் நீங்க இந்த சடங்குகளுக்கு போக முடியாது பார்த்திருப்பீங்க மலத்தை தொட்டால் அது வந்து என்ன சொல்றது இம்ப்யூர் ஆயிடுச்சு ஒரு பசுனுடைய மலத்தை தொட்டுட்டு தான் நம்ம வந்து பண்றோம் சொல்ற வித்தியாசம் புரியுதுங்களா பசுவை கொண்டுட்டு நம்ம பால் எடுக்கலையே இன்னைக்கு எடுக்கிறோம் இன்றைக்கி மிஷினை போட்டு அந்த பல்லு பசுவை கொடுமைப்படுத்தி அந்த பசுவுக்கு வந்து கூட பால் கொடுக்காமல் அதனால தான் எங்களுடைய கோஷாலைக்கு வந்தீங்க அப்படின்னா பாலே முதல் மூன்று மாதம் எடுக்க மாட்டோம் பால் எடுக்க வேண்டிய கட்டாயம் எதுக்காக நமக்கு வருது அப்படின்னா அந்த கன்று குட்டிக்கு போகிறதுக்கு மீதி நமக்கு கொடுக்குறாங்க கடவுள் நமக்கு குட்டி ஐந்து லிட்டர் குடிக்கும் அப்படின்னா நமக்கு பத்து லிட்டரு பால் அந்த மாட்டுக்கு கிடைக்குது அந்த ஐந்து லிட்டர் யாருக்கு மனிதனுக்கு அல்லது சில மாடுகள்லாம் ஒரு லிட்டர் தான் கொடுக்கும் அந்த குட்டி அரை லிட்டர் தான் குடிக்கும் சின்ன கன்று குட்டி அதிகமாக குடிக்கும் மூன்று மாதத்துல கன்று குட்டி குடிக்காது பாதி குடிக்கும் அப்புறம் புல் சாவிட போயிடும் மாடுகள் பன்னெண்டு மாதம் எட்டு மாதம் ஒம்பது மாதம் பால் கொடுக்கும் எங்களுடைய கோஷாலெலாம் ஒரு மாதம் ஒரு மாடு இருபத்தி நாலு மாதம் பால் கொடுக்குது என்ன காரணம் அன்பு பரிமாற்றம் அந்த மாட்டுக்கு தெரியும் இந்த நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் என்னை கசாப்பு கடைக்கு அனுபமாட்டார்கள் அந்த மாட்டுக்கு தெரியும் என்னுடைய கன்று என்றைக்கும் கசாப்பு கடைக்கு போகாது அப்போ அந்த மிருகத்துக்கு தெரியுது அன்பு பரிமாற்றம் இன்றைக்கி நான் வீட்டில் வச்சுருக்கோமே நாய் பூனைகள் எப்படி வந்து அந்த நாய் பூனை வந்து உங்களுக்கு ரொம்ப அப்படி அனோனியமாக இருக்குது அதற்கு ஆத்மா இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க வெட்டி சாப்பிட்றோம் எப்படி அனோனியமாக இருக்குது வீட்டில் ஆடு வளர்க்குறாங்க கோழி வளர்க்குறாங்க அனோனியமாக இல்லையா அப்போ ஆத்மான்றது அந்த விரதங்களே இருக்குது ஆத்மாவது நம்ம அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் பாவங்கள்னு ஏன் வருது அப்படின்னா இந்த எவல்யூஷன் சொல்கிறோம் பாருங்கள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு உயிரினமும் ஒரு பாதையில் போயிட்டுருக்கு அந்த பாதையை போய் நம்ம என்ன பண்ணுறோம் டிஸ்டார்ட் பண்ணுறோம் டிஸ்டார்ட் எப்படி சொல்றேன்னு புரிஞ்சுங்களா அதை வந்து என்ன பண்ணுறோம் அந்த உயிரை கொண்டுட்டு அதனுடைய ஃபுல் சைக்கிளையும் நம்ம வந்து அதை கொடுமைப்படுத்திடுறோம்